இன்றைக்கி ஒரு மரம் பார்த்தேங்க. அது வந்து பார்த்திங்கன்னா மயில் அடின்னு போட்டிருந்தாங்க. அதனோட பீகாக் சேஸ் ட்ரீ அப்படின்னு போட்டிருந்தாங்க இங்கிலீஷில். தமிழில் வந்து மயில் அடின்னு போட்டிருந்தாங்க. அந்த மரம் வந்து காயெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த மேல் நோக்கி அப்படியே மயில் தோகை விரித்து நின்னா எப்படி இருக்குங்க, அந்த மாதிரி இருக்குது அந்த மரத்தோட இதெல்லாம். காய் நிறையா பார்த்திங்கன்னா மிளகு மாதிரி குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக இருக்குதுங்க. காட்டு நொச்சின்னு சொல்லுவாங்களாம். அப்புறம் வந்து மன கற்பூர நொச்சின்னு சொல்லுவாங்கன்னு சொல்லி சொ சொல்லி போட்டிருந்தாங்க. கூகுளில் பார்த்தப்போ அப்படி போட்டிருந்தாங்க. ஆனால் இதனோட பலன் என்ன அந்த மாதிரி எதுவுமே எனக்கு தெரியல. அந்த மாதிரி யாராவது தெரிஞ்சவங்க யாராவது இருந்தால் ஷேர் பண்ணுங்கள், எல்லாருமே தெரிஞ்சுக்கலாங்க. தெரியாத விஷயங்களை எல்லாருமே தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான். எல்லோரும் தெரிஞ்சவங்க இருந்தால் ஷே ஷேர் பண்ணுங்கள், தெரிஞ்சுக்க எல்லோரும் நானும் தெரிஞ்சுக்கிறேன், மற்றவங்களும் தெரிஞ்சுக்கிட்டுங்க. இது காய் பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக மிளகு மாதிரிங்க. மிளகு விட கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கிற மாதிரி இருந்தது காய். நிறையா இருந்தது காய் பார்க்குறதுக்கு. பூ பூத்துருக்கிறப்ப பார்த்துருந்தா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும்.